அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், யூதர்கள் இருக்கிறாங்க தானே, இந்த யூதர்கள் சபிக்கப்பட்டதுக்குள்ள ஒரு காரணம் என்ன தெரியுமா? வ அஹ்திஹிமுர் ரிபா வ அக்லிஹிம் அம்வாலன் நாசி பில் பாத்தில். vatti இருக்குதானே, vatti, இந்த வட்டியை சாப்பிட்டதன் காரணமாக அவர்கள் சபிக்கப்பட்டார்கள், அல்லாஹ்வுடைய கோபத்துக்குள்ளானார்கள். மக்களுடைய சொத்துக்களை அநியாயமாக சாப்பிட்டதன் காரணமாக அவர்கள் கோபத்துக்குள்ளானார்கள், சாபத்துக்குள்ளானார்கள். யூதர்கள் கோபத்துக்குள்ளானதுக்கு காரணத்தில் ஒன்று vatti எடுத்தது. இப்பொழுது நம்ம vatti எடுக்கிற மனிதர்களாக இருந்து கொண்டு யா அல்லாஹ் கோபத்துக்குள்ளானவர்கள் போன வழியை காட்டாதேன்னு கேட்கலுமா? நம்ம இருக்கிறதே கோபமுள்ளானவன் வழியில, நாங்க இருக்கிறதே கோபத்துக்குள்ளானவன் வழியில இருந்துகிட்டு என்ன செய்யறோம் நம்ம? யா அல்லாஹ் கோபத்துக்குள்ளானவன் வழியை நமக்கு காட்டாதேன்னு கேட்டுட்டு இருக்கிறோம். இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை நம்ம சரியாக விளங்காததுனால நம்மளோட நடவடிக்கை இப்படி இருக்கு. இன்றைக்கு பாருங்க, நீங்க பாடசாலைகள்ல படித்துக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர் மாதிரி எடுத்துக்கோங்க, அல்லாஹ் அருள் புரிந்த ஒரு சிலரை தவிர பெரும்பாலும் அங்க லோன் கிடைக்குதா போய் எடுக்கிறாங்க. அடே vatti கட்டணுமே அதெல்லாம் பிறகு சும்மா தாராங்க லோன் நம்ம எடுத்துக்கணும் இல்லையா? ஒரு சில இடத்துக்கு நீங்க போய் பார்த்தா இந்த தவணையின் அடிப்படையில் என்ன செய்யறாங்க, பிசினஸ் பண்றாங்க. தவணை நடி உதாரணமா ஒரு பொருள் எடுக்கணும், அஞ்சு லட்சம் தேவை, நம்ம கிட்ட ஒரு ரெண்டு லட்சம் இருக்குதுன்னு வைங்க, மூணு லட்சம் என்ன இப்ப கொடுக்க இயலாது. எனவே அவன் அந்த மூணு லட்சத்தை கட்டுறதுக்கு பத்து தவணையோ பன்னிரெண்டு தவணையோ பதினஞ்சு தவணையோ தருவான். அதை கட்டி முடிக்கும் பொழுது பொருளுக்கு இருக்கிற விலையை விட என்ன செய்யும், நம்ம ஒரு ஐயாயிரம் அல்லது பத்தாயிரத்தை கூட கட்டி வச்சிருப்போம் நம்ம. அப்படித்தானே இது நடக்குதா இல்லையா? அட நம்ம கடனுக்கு தானே vatti கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம், இல்ல அவர் சாமன் தான் பிசினஸ் பண்றாரு அப்படின்னு நம்ம சர்வசாதாரணமா என்ன செய்கிறோம், இன்றைக்கு தவணையின் அடிப்படையில் சாமன் தாராங்கன்னு சொல்லி கடனுக்கு அதிகமாக கொடுத்து சாமனை கொள்வனவு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நடக்குதா இல்லையா? அதே போன்று பாருங்கள், நமக்கு ஒரு நெருக்கடியான ஒரு பிரச்சனை, வீட்டை கட்டி கூரை போட வசதி இல்லை, அல்லது கட்டின வீட்டு கரண்ட் எடுக்க வசதி இல்லை, நம்மளோட பொஞ்சாதிக்கு ஒரு நகை இருக்குது, ஒரு ரெண்டு பவுன் நகை அல்லது ஒரு பவுன் நகை இருக்குது, கொண்டு போய் அப்படியே பேங்க்ல வச்சாச்சு, என்ன கடனை வாங்கிட்டு வந்தாச்சு. நீங்க போய் ஒரு நாளைக்கு கொமர்ஷியல் பேங்குக்கு பக்கத்துல அப்படியே ஒரு வீடியோ வச்சுக்கிட்டு நில்லுங்க, சும்மா ஒரு செம்பிளுக்கு சொல்றேன், செய்யறதுக்கு அல்ல. அல்லது பேங்க் ஆஃப் சிலோனுக்கு பக்கத்துல நில்லுங்க, எத்தனை அபாயா உடுத்த பெண்மணிகள் அல்லது தாடி வைத்திருக்கிற முஸ்லீம்கள் எங்க போறாங்க? அடகு வைக்கும் இடத்துக்கு போறாங்க. பேங்க்ல அடகு வச்சா சும்மாவா வைக்கிறாங்க? வட்டிக்கு தானே வச்சுட்டு வரோம் நம்ம. அட vatti கொடுக்கல் வாங்கலோட சம்பந்தப்பட்டுக்கிட்டு யூதர்கள் சபிக்கப்பட்டதுக்குள்ள ஒரு காரணம் vatti கொடுக்கல் வாங்கல். அதை முஸ்லிம்கள் செய்யலாமா?
அந்த நடவடிக்கையில முஸ்லிம்கள் ஈடுபடலாமா? இப்ப நம்ம அல்லாஹ்வுடைய கோபத்துக்குள்ளானவர்களாக ஆக மாட்டோமா? அன்பார்ந்த தாய்மார்களே, சகோதரிகளே, எனவே நம்ம ஒவ்வொரு நேர தொழுகையிலும் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடுகிற அம்சம், யா அல்லாஹ் கோபத்துக்குள்ளானவர்களோட வழி எங்களுக்கு காட்டிடாதே. அது கேட்கிறது உண்மை என்று இருந்தால் நம்ம யூதர்கள் செஞ்ச வட்டியில நம்ம ஈடுபடக்கூடாது. அது எந்த பேர்ல வந்தாலும் சரி.